நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம எந்த மாதிரியான ஒரு கதை வந்து பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மகாபாரத கதை தான் ஒன்று வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த மகாபாரதத்தில் வந்து நம்ம வந்து நம்ம அர்ஜுனன் பார்த்துருப்போம், பீஷ்மர் பார்த்துருப்போம், கர்ணன் பார்த்துருப்போம், தர்மர், பீமன், இந்த மாதிரி நிறையா கேரக்டர் வந்து மகாபாரதத்தில் இருக்குது. ஸோ அதில் வந்து மிக ரொம்ப முக்கியமான கேரக்டர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அஸ்வத்தமா அப்படின்ற ஒரு கேரக்டர் இருக்குது. ஸோ இந்த கேரக்டரை பற்றி யாருமே வந்து மேக்ஸிமம் வந்து பேசியிருக்க மாட்டாங்க. ஸோ எப்படி சொல்கிறது, இந்த கேரக்டர் கொஞ்சம் அண்டர் ரேட்டடான கேரக்டர் அந்த மாதிரி. ஸோ இவர் வந்து ரொம்பவுமே வந்து ஃபேமஸ் கிடையாது. ஆனால் வந்து இவர் ரொம்பவுமே வந்து அந்த முகா மகாபாரத கதையில் வந்து ரொம்பவுமே முக்கியமான ஒரு கதாபாத்திரம் தான் வந்து இந்த அஸ்வத்தமா அப்படின்ற கதாபாத்திரம். இப்போ ரீசெண்டாக கூட பார்த்தீங்கன்னா கல்கின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆச்சு. கல்கி டூ தௌசண்ட் எயிட் நைன் எயிட்டோ ஏதோ ஒரு சம்திங் அந்த படம் வந்து இப்போ ரிலீஸ் ஆச்சு, பிரபாஸ் நடிச்சு. ஸோ அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஸ்வத்தமா அப்படின்ற அந்த கேரக்டரை வச்சு தான் வந்து அந்த முழு படமுமே வந்து கதையை வந்து ஒன்லைன் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த அஸ்வத்தமா யாரு என்ன அப்படின்ற மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு தெரியாமல் இருந்துச்சு அப்படின்ற பட்சத்தில் இந்த படத்தை போய் நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த படம் வந்து உங்களுக்கு ஒன்றுமே புரியவே புரியாது. என்ன சொல்கிறாங்க என்ன சொல்ல வராங்க விஷயமே உங்களுக்கு வந்து புரியவே புரியாது. ஏன்னா இந்த அந்த படம் வந்து முழுக்க முழுக்க வந்து இந்த அஸ்வத்தமா அப்படின்ற ஒரு கேரக்டரை பேஸ் பண்ணி தான் வந்து இந்த படமே வந்து எடுத்திருந்தாங்க. ஸோ எனக்குமே வந்து இந்த கல்கி படம் பார்த்ததுக்கப்புறம் ஸோ இந்த அஸ்வத்தமான்ற கேரக்டரை பற்றி நம்மளும் பேசணும், நம்மளும் சொல்லணும். ஸோ அவர் வந்து எப்படி உருவானாரு, ஏன் இன்னமும் வரைக்குமே வந்து ஒரு சாபா வாங்கி இப்போ வரைக்குமே வந்து அவர் வந்து இன்னும் உயிரோடவே இருந்துட்டு இருக்காரு அப்படின்ற மாதிரி நம்பப்படுது, ஏன் எதுக்கு அப்படின்ற மாதிரி பல கேள்விகள் இருக்குல்ல. ஸோ அதற்கான பதிலாக வந்து இந்த வீடியோ வந்து போடலாம். ஸோ அந்த அத்வ அஸ்வத்தமாவுடைய கதையை வந்து இந்த வீடியோவாக போடலாம் அப்படின்னு சொல்லி தான் இந்த அஸ்வத்தமா வீடியோ வந்து நான் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக அந்த கதையை வந்து ஃபுல்லாக கேளுங்க. உண்மையிலேயே மகாபாரதத்தில் இவ்வளோ பெரிய ஒரு போர் வீரன் வந்து இருந்திருக்கான், யாருனாலும் அசைக்க முடியாத ஒரு அசகாய சூரன் வந்து இந்த மகாபாரத கரையில இருந்திருக்கான் அப்படின்ற விஷயம் வந்து இந்த கதை நான் சொல்லி முடிக்கும் போது வந்து உங்களுக்கு வந்து புரியும் நல்லாவே. ஸோ இப்போ வந்து நம்ம கதைக்கு வந்து போயிடலாம். ஸோ நம்ம இந்த கதை வந்து எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பரத்வாஜ முனிவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. ஸோ அவர் வந்து மிகப்பெரிய ஒரு தவ வலிமை வாய்ந்த முனிவர். ஸோ அவருடைய தவத்தினுடைய பலன்லாம் வச்சுட்டு அவர் வந்து இந்த உலகத்தவே வந்து அப்படியே சுற்றி வந்துட்டு இருக்காரு, ரவுண்ட் அடிச்சுட்டு இருக்காரு. ஸோ அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூமியில வந்து ஒரு குடசி அப்படின்ற ஒரு கந்தர்வ கன்னியை வந்து பார்க்குறாரு. அந்த கந்தர்வ கன்னியை பார்த்து அடுத்த செகண்டே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பரத்வாஜ முனிவருக்கு வந்து அந்த குடசி மேல வந்து ஒரு காதல் வந்து ஏற்பட்டுருது. ஸோ அந்த காதலே வந்து மோகமா வந்து அடுத்த செகண்டே மாறுது. ஸோ அந்த காதல் மோகம் ரெண்டும் சேர்ந்து அவருக்குள்ள வந்து அந்த ஆண்மை சக்தி வந்து வெளிப்படுது. ஸோ அந்த ஆண்மை சக்தி என்ன பண்றாரு அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு கண்ணாடி குடுவைக்குள்ள வந்து அந்த ஆண்மை சக்தியை வந்து உள்ள போட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. ஸோ இப்போ வந்து அந்த கண்ணாடி டம்ளர்ல போ போட்டிருக்காங்களா அந்த ஜாடியில், ஸோ அதில் இருக்க அந்த ஆன்ம சக்தி மூலியமா ஒரு கரு வந்து உருவாகி அதன் மூலியமா பிறந்தவர் தான் வந்து துரோணாச்சாரியார் அப்படின்றவர். இந்த துரோணாச்சாரியார் யாருன்னா இவர் தான் வந்து அஸ்வத்தமாவோட அப்பா. ஸோ இந்த துரோணாச்சாரியார் வந்து இப்படிதான் இந்த மாதிரி அந்த ஆன்ம சக்தியை வந்து ஒரு குடுவைக்குள்ள போட்டு அந்த குடுவையின் மூலியமா கருவுற்று வளர்ந்து வெளியே வந்தவர் தான் வந்து இந்த துரோணாச்சாரியார்.
முதன் முதல்ல இந்த உலகத்திலே இந்த பிரபஞ்சத்திலே வந்து முதல் டெஸ்ட் டியூப் பேபி யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த துரோணாச்சாரியார் தான். ஸோ இப்போ வந்து அந்த துரோணாச்சாரியார் வந்து பிறந்துட்டாரு. அவரும் வந்து பல கலைகள்லாம் கட்டு ஒரு பெரிய ஒரு குரு அளவுக்கு வந்து அந்த துரோணாச்சாரியார் வந்து உயர்ந்துறாரு. உயர்ந்த பிறகு பார்த்தீங்கன்னா அவருடைய அந்த வாலிப வயசை வந்து எட்டுறாரு. வாலிப வயசை எட்டினதுக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிருபி அப்படின்ற ஒருத்தவங்களை வந்து மேரேஜ் பண்ணிக்கிறாரு. ஸோ மேரேஜ் பண்ணாலுமே சரி, இவங்க ரெண்டு பேத்துக்குமே வந்து ஒரு குழந்தை அந்த பாக்கியம் வந்து அவங்களுக்கு வந்து இல்லவே இல்லை. ஒருவேளை இவர் வந்து செயற்கையா பிறந்தனால இல்லையோ அப்படின்ற மாதிரியா என்னன்னு தெரியல. ஆனா இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து அந்த குழந்தை பாக்கியம் வந்து இல்லவே இல்லை. ஸோ இதனால என்ன பண்றாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த துரோணாச்சாரியார் வந்து சிவனை நோக்கி வந்து தவம் இருக்க ஆரம்பிச்சிட்டார். எனக்கு வந்து கல்யாணம் ஆகி இவ்வளோ வருஷம் ஆச்சு, ஒரு குழந்தை இல்லை செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு சிவனை நோக்கி பயங்கரமா வந்து தவம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். இவருடைய தவத்தை பார்த்து அப்படியே மனம் குளிர்ந்து மிரண்டு போயிட்டு சிவனே வந்து ஒரு ஆசீர்வதிச்சு ஒரு குழந்தைய வந்து தர்றாரு. அந்த குழந்தை வந்து எப்படி பிறக்குது அப்படின்னா அப்படி சிவனுடைய அம்சமா சிவனுக்கு எப்படி இந்த நெற்றிக்கண் இருக்குமோ ஸோ அதே மாதிரி அந்த நெற்றியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மரகத மாணிக்க மாதிரி ஒரு மாணிக்க கல் வைரக்கல் மாதிரி ஒன்று பதிச்சு அதே மாதிரியே ஒரு உருவத்துல வந்து ஒரு குழந்தை வந்து பிறக்குது. ஸோ இந்த குழந்தைய வச்சு நீங்க வாழுங்க அப்படின்னு சொல்லி சிவனும் அருளிட்டு அப்படியே வந்து அவர் வந்து மறைஞ்சிடுறாரு. ஸோ அப்ப இருந்து வந்து அந்த துரோணாச்சாரியாரும் சரி அந்த கிருபி ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து இந்த பையனை வந்து வளர்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த பையனுக்கு வந்து அஸ்வத்தாமா அப்படின்ற வந்து துரோணாச்சாரியார் வந்து பேர் வைக்கிறார். அது மட்டும் இல்ல, அந்த குழந்தை இருக்குல்ல அந்த அஸ்வத்தாமா, அந்த குழந்தையினுடைய நெற்றியில அந்த மரகத கல் இருக்குல்ல, அந்த கல் அந்த கல் இருக்கிற வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா இவருக்கு வந்து எந்த வித அந்த பசி தாகம் சோர்வு வியர்வை எதுவுமே இருக்காது. எப்பயுமே வந்து ஆள் வந்து ஃப்ரெஷ்ஷாவே இருப்பாரு. ஸோ அந்த அளவுக்கு வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு குழந்தை தான் வந்து இந்த அஸ்வத்தாமா. ஏன் இந்த அஸ்வத்தாமா வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்கா இருக்குன்னா இவர் வந்து சிவனுடைய அருளால பிறந்த ஒரு குழந்தை. நீ மொத்த மகாபாரத கதையே வந்து பாத்தீங்கன்னா சிவனோட அருளால பிறந்த ஒரே ஒரு குழந்தை யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த அஸ்வத்தாமா மட்டும்தான். என்னதான் வந்து துரோணாச்சாரியார் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு குருவா இருந்தாலும் பல கலைகள் எல்லாம் கத்துருந்தாலும் அவருக்கு வந்து வறுமை தான் வந்து அவரை வந்து வாட்டி வதச்சிட்டு இருந்துச்சு. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் வந்து வசதியான வசதியெல்லாம் கிடையாது. ரொம்பவுமே வந்து அந்த தன்னுடைய மனைவி கிருபியையும் தன்னுடைய மகனான அஸ்வத்தமாயும் வச்சுக்கிட்டு ரொம்பவுமே வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தாரு. ஸோ அந்த சமயத்துல வந்து சரி தன்னுடைய மகனுக்கு வந்து பால் கூட கொடுக்கறதுக்கான அந்த வசதி கூட இல்லாத அளவுக்கு வந்து அந்த கஷ்டத்துல வந்து இருந்திருக்காரு. ஸோ அப்போ வந்து அந்த கிருபி வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த அரிசி எடுத்து அரைச்சி அந்த மாவு இருக்குல்ல, அந்த மாவுல தண்ணி ஊற்றி அதை வடிகட்டி அந்த அரிசி மாவை வந்து ஒரு டப்பால போட்டு வந்து அஸ்வத்தமாக்கு வந்து கொடுப்பாங்களாம். பசி எடுக்கும்போது அந்த இது கொடுப்பாங்களா, பால் கொடுப்பாங்களா, ஸோ அதுக்கு வந்து இதை வந்து கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. உலகத்திலே முத முதல்ல புட்டிப்பால் குடிச்சு வளர்ந்த குழந்தை யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அஸ்வத்தமன் தான். ஸோ இந்த மாதிரி வந்து கஷ்டத்துல இருக்கும்போது அவங்க கிருபி வந்து துரோணாச்சாரியார்ட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி நீங்க வந்து இப்போ ரொம்ப கஷ்டப்படுறீங்க, என்னதான் நீங்க பெரிய ஒரு துரோணாச்சாரி பெரிய நான் வந்து குருகுலத்து கலைகள்லாம் கட்டுறவன், நான் எல்லாத்துக்கும் பெரிய ஆளு அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டாலும் உங்களை வந்து வறுமை வந்து வாட்டுது. உங்களுடைய ஃப்ரெண்டு இருக்கார்ல துருபதன்றவர் உங்களுடைய ஃப்ரெண்டு தானே, அவர் வந்து இப்போ வந்து பெரிய ராஜாவா இருக்கிறாரு. ஸோ அவர்கிட்ட போய் ஏதாவது ஒரு உதவி கேளுங்க, உதவி கேட்டு அவர் ஏதாவது தந்தாருன்னா அதை வச்சு நம்ம வந்து காலத்தை ஓட்டிக்கிறலாம் அப்படின்ற மாதிரி வந்து கிருபி சொல்றாங்க. உடனே இதை கேட்டானே துரோணாச்சாரி என்ன சொல்றாரு, இல்ல துருபதன் வந்து என்னுடைய நண்பன் தான், ஆனா அவன் வந்து நான் சின்ன வயசு நண்பன், அவன் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா வந்து எல்லாம் அந்த போர் பயிற்சி கலைகள் எல்லாமே நான் கத்துக்கிட்டோம். ஆனா அவன் வந்து ராஜகுடும்பத்தை சேர்ந்தவன், இப்போ வந்து அவங்க அப்பாவுக்கு அப்புறம் வந்து அவன் வந்து இளவரசன் ஆயிட்டான். ஆனா நான் வந்து ச அந்தணன், அதனால நான் எல்லாத்துக்கும் கலை கற்றுக் கொடுத்துட்டு இந்த மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இந்த நிலைமையில நான் போய் எப்படி அவன்கிட்ட போய் கேட்பேன், காசு எப்படி நான் போய் எனக்கு உதவி பண்ண அப்படின்னு சொல்லி கேட்பேன் அப்படின்ற மாதிரி வந்து துரோணாச்சாரியார் சொல்றாரு. இல்லை நீங்க போய் கேளுங்க, கண்டிப்பா உங்களுடைய நண்பன் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பா உதவுவாரு அப்படின்ற மாதிரி கிருபி சொல்லி அனுப்புறாங்க. உடனே அடுத்த செகண்டே வந்து துரோணாச்சாரியார் இங்க இருந்து கிளம்பி போய் பாஞ்சால நாட்டுக்கு போறாரு. பாஞ்சால நாட்டுக்கு போய் தன்னுடைய நண்பனான துருபதனை போய் பாக்குறாரு. துருபதனை போய் பார்த்துட்டு நண்பா அப்படின்னு சொல்லி கட்டி பிடிக்க வர்றாரு. துருபதன் வந்து கீழே வந்து தள்ளி விட்டுறான். துரோணாச்சாரியர் வந்து தள்ளி விட்டுறான். யார் நீ, நீ வந்து என்ன வந்து கட்டி பிடிச்சிட்டு இருக்க, அது இவ்வளவு பெரிய அரசரவையில நான் ஒரு ராஜா, நீ வந்து ஒரு பிச்சைக்கார மாதிரி இருக்க, நீ வந்து என்னை வந்து கட்டி பிடிச்சிட்டு இருக்க அப்படின்னு துரோணாச்சாரியார் சொல்றாரு. நண்பா எனக்கு தெரியல, நான் தான் உன்னு கூட சேர்ந்து நம்ம எல்லாம் கலையெல்லாம் கத்துக்கிட்டோமே, நான் தான் துரோணாச்சாரி உங்களுடைய நண்பன் அப்படின்னோடனே அந்த இடத்துல வந்து துருபதன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இருக்கலாம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்னா கலைகள் கூட கத்துட்டு இருந்திருக்கலாம், ஆனா இப்ப நான் ஒரு ராஜா, நீ வந்து ஒரு பிச்சைக்காரன், நீ வந்து என்னை வந்து டச் பண்ணி பேசுறதே வந்து ஒரு இது மாதிரி அசிங்க மாதிரி எனக்கு வந்து தோணுது அப்படின்னோடனே அந்த இடத்துலயே துரோணாச்சாரியார் வந்து மனசெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுது. இருந்தாலும் அதையெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு திரும்ப வந்து இது மாதிரி கேட்கிறாரு, இந்த நண்பா எங்க வீட்டுல வந்து ரொம்பவுமே வந்து ஒரு கஷ்டமான நிலைமையில இருக்கோம் நாங்க, நீ வந்து எங்களோட மாடு கொடுத்த அப்படின்னா அந்த மாடை வச்சுட்டு பால் கறந்து அந்த பாலை வச்சு என்னோட பிள்ளைகள் எல்லாத்தோட பசியும் தீர்த்துக்கிட்டு நான் அதை வச்சு பொழைச்சுக்கிருவேன் அப்படின்ற மாதிரி போய் மாடு கேட்கிறாரு. உடனே வந்து துருபதன் என்ன சொல்றாரு, மாடும் கிடையாது ஒண்ணும் கிடையாது, ஒழுங்கா ஓடி போயிரு அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கப்படுத்தி வந்து வெளியே தள்ளி விட்டுறாரு. வெளியே தள்ளி விடும் போது வந்து அப்போதைக்கு வந்து துரோணாச்சாரியர் வந்து கோவப்பட்டாரு. கோவப்பட்டு என்ன சொல்றாரு அப்படின்னா, கண்டிப்பா ஒரு நாள் இல்ல ஒரு நாள் ஆஹ் என்னுடைய பசங்க வந்து உன்னுடைய ஆட்சி அதிகாரம் எல்லாத்தையும் வந்து அடிச்சு நொறுக்கி உன்னை வந்து என் கால் அடியில கொண்டு வந்து போட்டு உன்னுடைய நீ எந்த பதவியில ராஜாவா உட்காந்துருக்கியோ அதே சீட்ல வந்து என்னுடைய மகனான அஸ்வத்தாமன் வந்து அந்த சீட்ல வந்து நான் உட்கார வைப்பேன் அப்படின்ற மாதிரி ஒரு சபதத்தை வந்து அந்த இடத்துல விட்டுட்டு துரோணாச்சாரியார் வந்து கிளம்பிடுறாரு. இந்த துரோணாச்சாரியாருடைய அந்த குருகுலம் இருக்குல்ல, அந்த எல்லாத்துக்கும் கத்து தருவார்ல, ஸோ அந்த அந்த நேரத்தை வந்து பாத்தீங்கன்னா அந்த குரு வம்சத்துக்குமே அவர் தான் வந்து எல்லா வித்தைகளுமே வந்து கற்றுக் கொடுத்துட்டு இருந்தார். இப்ப அந்த பாண்டவர்களாகட்டும் கௌரவர்களாகட்டும் ரெண்டு பேர் சேர்ந்தவங்க தான் அந்த குரு வம்சம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பாண்டவர்கள் யாருன்னா உங்களுக்கு தெரியும், தர்மர், அர்ஜுனன், பீமன், நகுலன், சகாதேவன், இந்த அஞ்சு பேர் வந்து பாண்ட பஞ்ச பாண்டவர்கள் லிஸ்ட்ல இருப்பாங்க. இந்த சைடு வந்து கௌரவர்கள்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா துரியோதனனும் அவனுடைய தம்பி எல்லாம் சேர்த்து ஒரு நூறு பேர் இருப்பாங்க. ஸோ இவங்க ரெண்டு டீம், இந்த ரெண்டு டீமுக்குமே வந்து துரோணாச்சாரியார் தான் வந்து எல்லாமே வில்வித்தை பயிற்சி எல்லா பயிற்சியுமே வந்து கற்றுக் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ அதே சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த அவனுடைய மகனான அஸ்வத்தமனுக்குமே வந்து துரோணாச்சாரியார் தான் வந்து பயிற்சி கற்றுக் கொடுத்துட்டு இருக்காரு. மொத்தமும் சேர்த்து இவங்க ஒரு அஞ்சு பேர், இவங்க ஒரு நூறு பேர், அஸ்வத்தமா ஒண்ணு, மொத்தம் சேர்த்து நூத்தி ஆறு பேருக்குமே வந்து துரோணாச்சாரியார் தான் பயங்கரமான பயிற்சிகள், போர்க்கலைகள் எல்லாமே வந்து பயங்கரமா வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காரு. சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கும் போதே வந்து அந்த அஸ்வத்தமாவோட மனசுல வந்து அதை பதிய வச்சுக்கிட்டே இருக்காரு. என்னைக்கா இல்ல என்னைக்கா ஒரு நாள் நீ போய் அந்த துருபதனை அடிச்சு ஜெயிச்சு அவனோட சீட்ல வந்து நீ உட்காந்தே ஆகணும் அப்படின்ற மாதிரியான அந்த வாக்கியமும் சொல்லி சொல்லியே தான் அவனை சின்ன வயசுல இருந்தே வளர்த்துட்டு வர்றாரு. ஒரு நாள் வந்து இவங்க எல்லாருமே அந்த நூத்தி ஆறு பேருமே வந்து நல்லா பயிற்சி பண்ணிட்டாங்க, எல்லா கலைகளும் எல்லாத்துலயுமே வந்து சிறந்தவங்களாயிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு சமயத்துல வந்து இவங்க எல்லாம் கேட்கறாங்க, யார்கிட்ட, துரோணாச்சாரியார்ட்ட, எங்களுக்கு இவ்வளவு தூரம் இவ்வளவு விஷயங்கள் கற்றுக் கொடுத்துருக்கீங்கல்ல, உங்களுக்கு நாங்க ஏதாவது ஒன்று பண்ணணும்ல, ஸோ குரு வச்சுன்னா நீங்க ஏதாவது ஒன்று கேளுங்க எங்கிட்ட அப்படின்றது. ஸோ அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னா துரோணாச்சாரியார் வந்து என்ன சொல்றாருன்னா, எனக்கு குரு தட்சணையா தட்சணையா வந்து எனக்கு எதுவுமே வேணாம். இந்த மாதிரி பாஞ்சால நாட்டுல வந்து துருபதன் சொல்லிட்டு ஒரு மண்ணை வந்து ஆண்டுட்டு இருக்கான். ஸோ அவனை வந்து அடிச்சு இங்க என் காலடியில விழ வச்சீங்க அப்படின்னா எனக்கு அதுவே போதும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. இதை கேட்ட அடுத்த நிமிஷமே அந்த நூத்தி ஆறு பேர் அங்க போய் அங்க இருக்கிற அந்த துருபதன மன்னனெல்லாம் அடிச்சு சண்டை போட்டு ஜெயிச்சு அவனை வந்து துரோணாச்சாரியனுடைய காலில் வந்து விழுகிற அளவுக்கு வச்சுட்டாங்க. வச்சு அதுக்கப்புறம் அந்த நாட்டினுடைய மன்னனாகவே வந்து அஸ்வத்தாமா வந்து அந்த பாஞ்சால நாட்டு மன்னனாகவே வந்து நியமிக்கிறாங்க. ஸோ அவனுமே வந்து நல்ல முறையில தான் ஆட்சி பண்ணிட்டு இதுக்கப்புறம் தான் வந்து இந்த கதையில முக்கியமான ஒரு இடத்துக்கே வரும்.
இதுதான்.
ஸோ இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மகாபாரதத்துல வந்து ரெண்டு டீமுக்குமே வந்து போர் வந்துடும். இங்க இந்த பஞ்சபாண்டவர்கள் டீமுக்கும் கௌரவர் டீமுக்குமே ரெண்டுக்குமே வந்து ஒரு போர் வந்து மூன்றும். ஏன்னா இந்த மாதிரி வந்து நான் தாயக்கட்டை உருட்டி நாட்டை வச்சு ஆளுவாங்க, பாஞ்சாலியை வச்சு ஆடுவாங்க, எல்லாத்தையும் வந்து தோத்துருவாங்க. தோத்து வந்து வனவாசம் போயிடுவாங்க. வனவாசம் போயிட்டு திரும்ப வந்துட்டு எங்களுக்கு அந்த நாட்டை கொடுன்னு கேட்கும்போது வந்து அவங்க துரியோதன டீம்ஸ் வந்து அதாவது கௌரவ டீம்ஸ் வந்து தரமாட்டாங்க. ஸோ அதனால வந்து இந்த பாண்டவர்களுக்கும் இந்த கௌரவருக்கும் ரெண்டு பேருக்கும் இடையில வந்து போர் தான் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவு பண்ணி கிளைமேக்ஸ் வந்து அந்த பார்த்தீங்கன்னா குருட்சேத்திர போர் வந்து நடக்கும் அப்படின்ற விஷயம் வந்து உங்களுக்கு தெரியும்ல. ஸோ இப்போ வந்து அந்த போர் சுச்சுவேஷன்ல தான் இருக்கும். ஸோ இந்த போர் சுச்சுவேஷன்ல இருக்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து பஞ்சபாண்டவர்கள் இருக்காங்கல்ல, அந்த அஞ்சு பேர் இருக்காங்க. ஸோ இந்த சைடு பார்த்தீங்கன்னா துரியோதனன் டீம் அந்த நூறு பேர் இருக்காங்க. ஸோ இந்த நூறு பேர் டீம்ல தான் துரோணாச்சாரியாரும் இருக்காரு, அவருடைய பையனான அஸ்வத்தாமாவும் இருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் இந்த டீம்ல அந்த துரோணாச்சாரியாரும் சரி அஸ்வத்தாமாவும் சரி இந்த துரியோதனன் டீம்ல இருக்காங்க. ஏன் துரியோதனன் டீம்ல இருக்காங்கன்னா அஸ்வத்தாமா வந்து ரொம்பவுமே வந்து நெருங்கிய நண்பன் துரியோதனனுக்கு. ரெண்டு பேருமே வந்து எப்படி துரியோதனன் கர்ணன் இருக்காங்களோ அதே மாதிரி தான் துரியோதனனும் அஸ்வத்தாமாவும். ஸோ அவங்க வந்து நெருங்கிய ஃப்ரெண்டு. அதனால வந்து அஸ்வத்தாமா வந்து இந்த டீம்ல தான் இருக்காங்க, அந்த பாண்டவர்கள் டீம்ல வந்து இல்லை. ஸோ இவங்க ரெண்டு பேர்த்துக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா கிருஷ்ணர் இருப்பார். ஸோ அந்த கிருஷ்ணர் தான் வந்து பஞ்சாயத்து பேச வர்றாரு. இந்த மாதிரி அவன் நாடு கேட்டா நீ நாடு தரமாட்டேன்ற, இப்போ லாஸ்ட்ல வந்து போர் தான் முடிவு அப்படின்னு அப்படின்னு நீ வந்து சொல்ற. சரி ஓகே, அப்போ நீயே சொல்லிட்டு எல்லாம் பண்ணுமே, நம்ம வந்து போரே வந்து வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து கிருஷ்ணன் வந்து ஒரு முடிவு சொல்லிட்டாரு. ஆனா கிருஷ்ணன் வந்து எப்பயுமே வந்து பஞ்சபாண்டவர்கள் பக்கம் தான் இருப்பார். ஆனா கிருஷ்ணனுக்கு வந்து முதலே வந்து தெரியும், ஏன்னா இந்த போர் நடந்துச்சு, நடக்கும்போது வந்து அஸ்வத்தாமா வந்து இந்த போர்க்காலத்துக்குள்ள வந்தான் அப்படின்னா இந்த பஞ்ச பாண்டவர்கள் மட்டும் இல்லை, மொத்த போரையே வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் இருபது நிமிஷத்துல இருந்து போரையே வந்து முடிச்சுட்டு போயிடுவான் அப்படின்ற விஷயம் வந்து கிருஷ்ணனுக்கு தெரியும். ஸோ அந்த அதனால வந்து இந்த கிருஷ்ணன் என்ன பண்றாரு அப்படின்னா, ஏன்னா கிருஷ்ணன் வந்து பாண்டவர் டீம்ல இருக்காரு, கௌரவர் டீம்ல இல்ல. ஸோ கிருஷ்ணன் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா நேரா போய் அந்த அஸ்வத்தாமா கிட்ட போய் நின்றுட்டு கையில அந்த மோதிரம் வந்து தெரியாம கழண்டு விழுகிற மாதிரி அப்படியே அந்த மோதிரத்தை வந்து கீழே போட்டுருவார். உடனே வந்து அஸ்வத்தாமா என்ன பண்ணுவான், கீழே குனிஞ்சு அந்த மோதிரத்தை எடுத்து கிருஷ்ணனுடைய கையில வந்து இப்படி இப்படி வச்சிருவான். ஸோ இதை தூரத்துல இருந்து பார்த்த சகுனி என்ன பண்ணுவான் அப்படின்னா பார்த்துட்டு துரியோதனன்ட்ட போய் அப்படியே லைட்டா வந்து ஏத்தி விடுவான். அங்க பாருப்பா, அஸ்வத்தாமா வந்து நம்ம டீம் கிடையாது, உன் நண்பன் அப்படின்னு சொல்லிட்டு நீ உன் டீம்ல வச்சிருக்க, அங்க பாரு அவன் வந்து கீழே வந்து பூமியை சத்தியம் பண்ணி அவருடைய கிருஷ்ணனுடைய கையில வந்து சத்தியம் பண்றான். ஸோ கண்டிப்பா வந்து இவன் எக்காரணத்தை கொண்டும் அந்த டீமுக்கு வந்து ஓடி போயிடுவான் அப்படின்ற மாதிரி வந்து சகுனி வந்து மூட்டி விடுறாரு. ஸோ இதை கேட்டோடனே துரியோதனன் என்ன சொல்றான், இந்த போரை வந்து நாங்களே பாத்துக்கிறோம் நண்பா, நீ வந்து இந்த போர்ல வந்து கலந்துக்க வேணாம், நீ தனியா இரு அப்படின்ற மாதிரி சொல்லி அஸ்வத்தாமா வந்து இந்த போருக்கே வரவிடாம வந்து பண்ணிடுவான். ஸோ இதுவுமே வந்து இந்த கிருஷ்ணனுடைய சூழ்ச்சி தான். ஏன்னா ஒருவேளை அஸ்வத்தாமா வந்துட்டான் அப்படின்னா அந்த மொத்த போரையுமே அவன் இருபது நிமிஷத்துல முடிச்சிருவான். ஏன்னா அவன் அவ்வளோ பெரிய வந்து ஒரு அசகாய சூரன், அவ்வளோ பெரிய வீரன் அவன். ஸோ அதனால வந்து ஒரு பிளான் பண்ணி தான் வந்து கிருஷ்ணன் வந்து அந்த அஸ்வத்தாமா வந்து இந்த போர்ல இருந்தே வந்து விலக்கி வச்சிருப்பாங்க.
ஸோ இதுக்கப்புறம் வந்து போர் ரெண்டு டீமுக்கு வந்து போர் மூணு பயங்கரமா வந்து போயிட்டு இருக்கு. எல்லாத்தையுமே வந்து இவங்க அடிச்சு கொல்ல முடியுது. ஆனா இந்த பஞ்ச பாண்டவர்னால அந்த துரோணாச்சாரியார் இருக்காருல்ல, இவங்களுக்கெல்லாம் வித்த கத்து கொடுத்தாரு, அவரை வந்து ஒண்ணுமே வந்து டச்சே பண்ண முடியல. இவங்க அஞ்சு பேர் சேர்ந்து அடிச்சா கூட அவர் ஒத்த ஆளா நின்று சமாளிச்சுக்கிட்டு இருக்காரு. ஸோ இவரை வந்து சாகடிக்கிறதுக்கான வழிமுறைகள் என்னன்னு யாருக்குமே தெரியல. ஸோ உடனே வந்து பஞ்ச பாண்டவர்கள் என்ன செய்யறாங்க, வழக்கம் போல கிருஷ்ணன் கிட்ட போயிட்டு, எப்பா கிருஷ்ணா, இந்த போர்ல நாங்க ஜெயிக்கணும்னா முதல் வந்து அந்த துரோணாச்சாரியாரை கொல்லணும். ஏன்னா அவன் மயனான அஸ்வத்தமா வந்து அவன் சண்டைக்கு வரலன்னு சொல்லி தனியா அவனை உட்கார வச்சிட்டாங்க. இப்ப மிகப்பெரிய பிரச்சனையா யாருன்னு பாத்தீங்கன்னா அந்த துரோணாச்சாரி தான். அவர் பண்ற ஃபைட்டுக்கெல்லாம் வயசான கிழவன்னு பார்த்தா அவர் பண்ற ஃபைட்டுக்கெல்லாம் எங்களால் நிக்கவே முடியல. ஸோ இவரை தோக்கடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா கொடு அப்படின்ற மாதிரி வந்து கிருஷ்ணன் கிட்ட கேட்கறாங்க. உடனே கிருஷ்ணன் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த துரோணாச்சாரியார் மிகப்பெரிய பலவீனம் என்னன்னா அவன் பையன் தான். அவன் பையனுக்கு ஏதாவது ஒண்ணு ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து அவரால் தாங்க முடியாது. அவர் வந்து ஆயுதங்களா எல்லாத்தையும் கீழே போட்டு நிராயுத பாணியா வந்து அவர் நின்றுவாரு அப்படின்னு சொன்னோடனே இவங்களுக்கு வந்து ஒரு ஐடியா தோணுது. தோணனே வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, பீமன் போய் வந்து நேரா போய் அந்த துரோணாச்சாரியா போய் இந்த மாதிரி உங்களுடைய மகனான அஸ்வத்தமா வந்து இறந்து போயிட்டாரு இறந்து போயிட்டாரு அப்படின்ற மாதிரி சொன்னோடனே துரோணாச்சாரியார் வந்து நம்ப மாட்டாரு. அது என் மகனை எப்படா நீங்க கொல்ல முடியும், என் மகனை எப்படி நீங்க வந்து கொல்ல முடியும், என் மகனை கொல்றதுக்கான சாத்தியக்குறையே கிடையாது. அவன் வந்து நெத்தியில வந்து அந்த அந்த இது சொன்னல அந்த டைமண்ட் அது மாதிரி அதை பதிச்சு சிவனுடைய அந்த அருளால பிறந்த ஒருத்தங்க, அவனால உங்களால அடிச்சு சாகடிக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாதுடா, அதனால நீ பொய் சொல்றடா அப்படின்னு சொல்லி பீமா வந்து அனுப்பிச்சு விட்டாரு. உடனே வந்து கிருஷ்ணன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இங்க பாரு தர்மா, நீ பொய் சொல்லு, நீ சொன்னா நம்புவாரு, ஏன்னா நீ வந்து தர்மே, நீ வந்து பொய் சொல்ல மாட்ட, அதனால நீ சொன்னா கரெக்டா தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி அவர் நம்புவாரு அப்படி சொன்ன தர்மம் என்ன சொல்றான், எப்பா அவன் அஸ்வத்தம் உயிரோட இருக்கான், நீ பாட்டு போய் அஸ்வத்தமா செத்து போயிட்டாருன்னு போய் சொல்ல சொல்ற, அதெல்லாம் என்னால சொல்ல முடியாதுப்பா அப்படின்ற மாதிரி பொய்யெல்லாம் என்னால சொல்ல முடியாதுப்பா அப்படின்றான். உடனே வந்து பொறு, நான் உனக்கு ஒரு ஐடியா சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரண்மனையில இருந்த ஒரு யானை, அந்த யானையுடைய பேர் பாத்தீங்கன்னா அஸ்வத்தமா. ஸோ அந்த அஸ்வத்தமாவை வந்து பீமன் போய் ஒரு கையால தும்பிக்கையை பிடிச்சி சுத்தி அடிச்சு கொன்னுட்டான், அந்த யானையவே கொன்னுட்டான். கொன்னுட்டு இப்போ வந்து அஸ்வத்தமான்ற யானை செத்து போச்சு இல்ல, இப்போ போய் நீ அஸ்வத்தமா செத்து போயிட்டான் அப்படின்ற மாதிரி மட்டும் நீ போய் சொல்லு அப்படின்ற மாதிரி சொன்னோடனே தர்மே வேகமா போறான். தர்மே வேகமா போயிட்டு துரோணாச்சாரியார்ட்ட, ஆச்சாரியாரு இந்த மாதிரி வந்து அஸ்வத்தமா இறந்துருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டான். அதாவது யானை யானை பேர் அஸ்வத்தமா, அஸ்வத்தமா இறந்துருச்சுன்னு அப்படி சொ சொல்லிட்டான். யானை பேரை தான் சொல்லிட்டு இருக்கான். ஆனா அவருக்கு வந்து அஸ்வத்தமா இறந்தான் அப்படின்றவொடனே தன்னோட மகன் தான் இறந்து போயிட்டான் அப்படின்ற மாதிரி அவர் ஃபீல் பண்ணிட்டு அவரோட கையில இருந்த அந்த ஆயுதங்கள் எல்லாத்தையுமே வந்து கீழே போட்டுட்டு அப்படியே ஒரு கிட்டத்தட்ட ஒரு தியான நிலையில வந்து அப்படியே வந்து நின்னுட்டாரு. இந்த சந்தர்ப்பத்தை வந்து யூஸ் பண்ணி அந்த இவர் அழிக்கிறதுக்காகவே பிறந்த துஷ்டதீமன் ஒருத்தன், ஸோ அவன் வந்து துரோணாச்சாரியாரை வந்து அழிச்சு அந்த இடத்துல வந்து கொன்றுவான். ஸோ இந்த விஷயம் வந்து அவருக்கு வந்து கொஞ்சம் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆனதுக்கப்புறம் வந்து இந்த தன்னுடைய அப்பா வந்து கொன்னுட்டாங்க அப்படின்ற விஷயம் வந்து அஸ்வத்தாமனுக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சிடும். தெரிஞ்ச அடுத்த நிமிஷமே துரியோதன் வந்து இவர் போருக்கே வரவேணாம்னு சொல்லியிருப்பான்ல, ஆனா அஸ்வத்தாமன் வந்து உள்ள வந்து போருக்கு வந்து உள்ள வந்து என்ட்ரி ஆயிடுவான். உள்ள வந்து என்ட்ரி ஆகி கையில வந்து ஒரு நாராயண அஸ்திரம் அப்படின்னு சொல்லி ஒன்று வச்சிருப்பான். அந்த அஸ்திரத்தை வச்சு ஏவுவான். அந்த அஸ்திரத்தோட பவர் என்னன்னா, அந்த அஸ்திரத்தை ஏவிட்டான் அப்படின்னா எவன் அவன் அங்க கையில ஆயுதம் வச்சிருக்கானோ அவனை ஃபுல்லா கொன்னு போட்டு தான் வரும். அவன் நல்லவன் கெட்டவன் இந்த டீம் உங்க டீம் அதெல்லாம் எதுவுமே கிடையாது. அந்த அஸ்திரத்தை ஏவிட்டான் அப்படின்னா எவன் அவன் ஆயுதம் வச்சாலும் எல்லாத்தையும் கொண்டுட்டு தான் வரும், எங்க அப்பனை வரா கொள்றீங்க, நீ எல்லாரும் செத்தீங்கன்னு சொல்லிட்டு அந்த நாராயண அஸ்திரத்தை வந்து அஸ்வத்தாமா வந்து ஏவிடுவான். ஸோ அடுத்த நிமிஷமே வந்து கிருஷ்ணன் வந்து அங்கே ஒரு பிளான் பண்ணுவார். என்னன்னா எல்லாருமே வந்து ஆயுதத்தை வந்து கீழே போடுங்க அப்படின்றான். எல்லாருமே வந்து ஆயுதத்தை வந்து கீழே போட்டுருவாங்க. ஸோ அடுத்த நிமிஷமே வந்து அந்த அந்த அவன் விட்டான்ல அஸ்வத்தாமா விட்டான் அந்த அஸ்திரம் வந்து யார் கையிலையும் ஆயுதம் இல்லை அப்படின்றனால அது திரு போயிட்டு திரும்ப வந்து அது வந்து ரிட்டனே வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் வந்து அன்றைய நாள் போர் வந்து முடிஞ்சிடும். இருந்தாலுமே வந்து அஸ்வத்தமானால வந்து அந்த கோபத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல. அப்பாவை கொன்னுட்டானுங்களே இந்த பாண்டவர்கள், இவங்க எதாவது நான் பண்ணணுமே அப்படின்ற மாதிரி நினைச்சு நைட்டு எல்லாம் தூங்கிக்கின்றப்ப அந்த துஷ்டதீமனும் வந்து அந்த பாண்டவர்களுடைய அந்த இல்லத்துல தான் தூங்கிட்டு இருக்கான். ஸோ அந்த இல்லத்துக்குள்ள போய் நைட்டோட நைட்டா வந்து அங்க இருக்கிற ஒரு ஆறு பேர் தலையை வந்து வெட்டிடுவான். ஸோ இதை வந்து என்ன நினைப்பான், நம்ம வந்து துஷ்டதீமனையும் வெட்டிட்டோம், மிச்சம் இருக்க அஞ்சு பாண்டவர்களையும் வெட்டிட்டோம் அப்படின்ற மாதிரி தான் இவன் மைண்ட்ல வந்து ஒரு ஃபீல் பண்ணிட்டு இருப்பான். ஆனா விடிஞ்சதுக்கு அப்புறம் தான் தெரியும், அதுல ஒரு ஆள் கொன்னால துஷ்டதீமன் அது மட்டும் தான் கரெக்டு, மிச்சம் அஞ்சு பேரை கொன்னால அவங்க வந்து பாண்டவர்கள் கிடையாது, அவங்க வந்து பாண்டவர்களுடைய மகன்கள், உப பாண்டவர்னு சொல்லுவாங்க. ஸோ அவங்கள தான் வந்து கொண்டிருப்பான். தெரியாம வந்து அவங்க நினைச்சு இவங்கள வந்து கொண்டிருப்பான். இருந்தாலுமே வந்து அஸ்வத்தாமாவுக்கு வந்து ஒரு சந்தோஷமா தான் இருக்கும். இருந்தாலும் உங்க வம்சத்தையே நான் வந்து அழிச்சிட்டேனடா அப்படின்ற மாதிரியான ஒரு சந்தோஷம் வந்து இருக்கும். இறுதி அதனுடைய இறுதி இந்த போரினுடைய இறுதி கட்டத்துல வந்து சாகும் தருவாயில வந்து துரியோதனன் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு, பாண்டவனுடைய அடுத்த வம்சம் திளைக்காத மாதிரி நீ வந்து பாத்துக்கோ அப்படின்ற மாதிரி வந்து ஒரு வார்த்தையை வந்து எச்சரிச்சுட்டு போவார். ஸோ அப்பதான் வந்து அஸ்வத்தாமாவுக்கு வந்து மைண்ட்ல வந்து ஸ்ட்ரைக் ஆகும். ஏன்னா அந்த பஞ்ச பாண்டவர் அஞ்சு பேர் இருக்காங்கல்ல, அதுல அர்ஜுனனோட பையன் தான் வந்து அபிமன்யு. அந்த அபிமன்யும் இந்த போர்ல இறந்திருப்பான். ஆனா அதை இறக்கும் தருவாயில பாத்தீங்கன்னா அவனுடைய மனைவி வந்து அப்ப வந்து மாசமா இருப்பாங்க. ஸோ அவங்களுடைய வகுத்துல வந்து கருவுல வந்து ஒரு கரு வந்து வளர்ந்துகிட்டு இருக்கும். ஸோ வந்து இவங்களை விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வந்து இவங்களும் அவங்க வந்து டெலிவரி பண்ணி அந்த பையனை எடுத்து அடுத்த பாண்டவருடைய வம்சம் வந்து வந்துரும் அப்படின்ற ஒரே காரணத்தை வந்து நான் மனசுல நினைச்சு அஸ்வத்தாமா என்ன பண்ணுவான் அப்படின்னா, அந்த ஒரு பெரிய ஒரு அஸ்திரம் ஒன்று இருக்கும், அதை பரா பராஸ்திரமா ஜஸ்ட் அது பேரு சரியா தெரியல. ஸோ அந்த அந்த இதை உள்ள வந்து அதோட ஏவி விடுவான். அது டைரக்டா போய் அந்த வகுத்துல உள்ள அந்த கருவை வந்து அப்படியே அழிச்சிரும். ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு அட கிருஷ்ணன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, அடுத்த செகண்டே வந்து நேரா வந்துருவார். நேரா வந்துட்டு அஸ்வத்தாமா கிட்ட என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீ உங்க அப்பாவை கொண்டதுனால பாண்டவர்களை கொல்லணும்னு நினைச்ச, அதுல வந்து எந்த தப்புமே கிடையாது. ஆனா நீ அந்த உப பாண்டவர்களை கொன்ன பாத்தியா அவன் பசங்களை, அதுவே வந்து முதல்ல தப்பு. அதுக்கான நீ தண்டனையை வந்து நீ வந்து அனுபவிச்சுதான் ஆகணும். அது மட்டும் கிடையாது, ஒரு குருவுக்கு நீ துரோகம் பண்ணியிருந்த அப்படின்னா உன்னை வந்து குரு துரோகின்னு சொல்லுவாங்க. ஆனா ஒரு வகுத்துக்குள்ள வெளியிலேயே வராத ஒரு சின்ன சிசுவை வந்து நீ வந்து கொலை பண்ணிட்ட, நீ வந்து கரு துரோகி. அதனால இந்த உலகத்துல இப்ப கிடையாது, இன்னும் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் எத்தனை பிறவி எடுத்தாலும் நீ வந்து இதே மாதிரி இப்படியே தான் இருப்ப அப்படின்னு சொல்லிட்டு நோய்வாய்ப்பட்டு ஆஹ் உடம்பெல்லாம் வந்து சீக்கு வந்து அப்படியே வந்து ஒரு மாதிரி அழுக்கு பிடிச்சி இந்த எப்படா சாவு வரும் அப்படின்னு சொல்லிட்டு தேடி தேடி இந்த உலகத்தையே வந்து சுத்தி வந்துட்டு சாகாத ஒரு சிரஞ்சீவியா வந்து நீ இருப்ப, இந்த மாதிரி பாவம் பண்ணிட்ட அப்படின்னு சொல்லி ஒரு சாபத்தை வந்து கிருஷ்ணன் விட்டுட்டு அவருடைய நெத்தியில இருக்கிற அந்த கல்லையும் வந்து அப்படியே வந்து எடுத்து விட்டுருவாரு. அந்த அந்த கல்லை எடுத்தோடனே அப்படியே வந்து அஸ்வத்தாமாக்கு வந்து ரத்தமா வந்து வர ஆரம்பிச்சிடும். இதுதான் வந்து அஸ்வத்தமாவுடைய கதை. இன்ன வரைக்குமே அந்த அஸ்வத்தமா அந்த சாபத்தினால வந்து இன்னுமே வந்து சாகாம ஒரு சின்ன உப பாண்டவர்களையும் கொன்னனாலையும் அந்த கருவுல இருந்த ஒரு குழந்தையும் அழிச்சனாலையும் இப்போ வரைக்கும் ஒரு சாபம் பெற்று இன்னுமே வந்து இந்த உலகத்துல வந்து ஒரு சிரஞ்சீவியா வந்து வாழ்ந்துகிட்டு தான் இருக்காரு அப்படின்ற மாதிரி தான் வந்து இந்த மகாபாரத கதை வந்து சொல்லுது. ஸோ இதை வந்து உறுதிப்படுத்துற மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நடந்துட்டு தான் இருக்கு. இந்த ஹரியானால பார்த்தீங்கன்னா ஒரு குகைக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா பெரிய சிவலிங்கம் இருக்கு. ஸோ அந்த சிவலிங்கத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருடமும் ஒரு ஏழு அடி உள்ள ஒரு மனுஷன் வந்து வந்து அதை வந்து வணங்கி அந்த தண்ணியெல்லாம் எடுத்து ஊற்றி எல்லா அபிஷேகங்கள் எல்லாமே பண்ணிட்டு ஒரு ஆள் போயிட்டு இருக்காரு. அவருடைய நெத்தி வந்து இந்த இடத்துல பிளந்திருக்கு அப்படின்ற மாதிரியான நியூஸ்லாம் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கு. நார்மலா நீங்க யூடியூப்ல போய் அஸ்வத்தமா அப்படின்னு நீங்க சர்ச் பண்ணாலே இந்த ஒரு செய்தி வந்து கண்டிப்பா வந்து தெரிஞ்சிருக்கும். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குஜராத்ல வந்து ஒரு டாக்டர் இருக்காரு. ஸோ அந்த டாக்டர்கிட்ட வந்து இதே மாதிரி ஒரு ஏழு அடி உள்ள ஒரு பெரிய மனிதன் வந்து இந்த நெத்தியில வந்து இந்த இடத்துல ஒரு கோடு ஆகி ரத்தம் வந்துகிட்டே இருக்கு, இதுக்கு வந்து நீ வைத்தியம் பாருங்கன்னு சொல்லி அவரு ரெண்டு மூணு தடவை வைத்தியம்லாம் பார்த்து அது எதுவுமே சரியாகாம இருந்து, நீ என்னங்க அஸ்வத்தமாவா, உங்களுக்கு மட்டும் நெத்தி கிளி கிழிஞ்சு ரத்தமா வந்துட்டு இருக்கு, என்னால சரியே பண்ண முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்த செகண்ட் திரும்பி பாக்குறாரு, அந்த இடத்துல வந்து அந்த ஆளை காணோம் அப்படின்றாங்க. ஸோ இதெல்லாம் இந்த எந்த அளவுக்கு வந்து உண்மை பொய் அப்படின்ற விஷயங்கள் தெரியாது. ஆனா மகாபாரதத்துல சொன்ன க கதை அந்த கரு வந்து இவ்வளவுதான். அவர் உண்மையிலேயே உயிரோட இருக்காரா இல்லையா அப்படின்ற விஷயத்துக்குள்ள நம்ம போவேணா, ஜஸ்ட் அவங்க சொன்ன அந்த கதை கரு இதுதான். ஸோ இந்த கதையை கேட்ட பிறகு நீங்க போய் அந்த கல்கி படங்கள் இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே உங்களுக்கு வந்து தெளிவாகவே வந்து படத்துல என்ன சொல்றாங்க அப்படின்ற விஷயமே உங்களுக்கு புரியும். இன்னைக்கு அந்த அஸ்வத்தமா கதை வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரியான இன்னொரு வீடியோல கண்டிப்பா வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.